வணக்கம். இன்றைய Satta Kavasam செய்திகள் வாசிப்பது தளபதி நித்யராஜ். நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் மீது ஆனைமலை போலீசில் திமுகவினர் புகார். தந்தை பெரியார் மீது பொய்யான செய்திகளை கூறி தீய எண்ணத்துடன் அவதூறு பரப்பும் சீமான் மீது நடவடிக்கை எடுக்க கோரி கோவை தெற்கு மாவட்ட திராவிட முன்னேற்ற கழகம் ஆனைமலை வடக்கு ஒன்றிய செயலாளர் ஹிமாலயா எஸ் எஸ் யுவராஜ் தலைமையில் திமுகவினர் ஆனைமலை காவல் நிலையத்தில் நாம் தமிழர் கட்சி சீமான் மீது நடவடிக்கை எடுக்க கோரியும் ஆனைமலை காவல் நிலையத்தில் வடக்கு ஒன்றிய செயலாளர் எஸ் எஸ் யுவராஜ் தலைமையில் புகார் அளிக்கப்பட்டது. புகாரில் எட்டு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று கடலூரில் நடந்த ஊடகவியலாளர்கள் சந்திப்பில் நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் என்பவர் தமிழ்நாட்டு மக்களால் பெரிதும் மதிக்கப்படும் ஒப்பற்ற தலைவராம் தந்தை பெரியார் குறித்து ஒரு பொய்யான செய்தியினை கூறி அவதூறு பரப்பும் தீய நோக்கோடு ஊடகங்களின் முன்பு பேசியிருக்கிறார். ஒரு மகத்தான தலைவரின் நற்பெயருக்கு களங்கம் விளைவிக்கும் உள்நோக்கத்தோடும் அவர் மீதான நன்மதிப்பை கெடுக்கும் தீய எண்ணத்தோடும் அவதூறு பரப்பும் சீமான் மீது தக்க பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவுகளை பதிவு செய்து சட்ட நடவடிக்கை எடுக்கும்படி கேட்டுக்கொள்கிறோம் என புகார் அளித்துள்ளனர்.
வீடியோ மட்டும் ஓடிட்டு இருக்கு.
இந்நிகழ்வில் அதிமுகவின் முக்கிய நிர்வாகிகள் உடனிருந்தனர். Satta Kavasam செய்திகளுக்காக தலைமை நிருபர் ஏ ஏ அப்பாஸ்.
அவர்கள் பெண்களை இழிவுபடுத்தி பேசியதாக சீமான் அவர்கள் தவறான கருத்தை மக்களிடம் பரப்பி வருகிறார். இப்படிப்பட்ட எண்ணம் கொண்ட சீமான் அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று ஆனைமலை காவல் நிலையத்தில் புகார் அளிக்கப்பட்டுள்ளது. அவர் மீது அவரை விரைந்து கைது செய்து வேண்டும் என்பது அவருக்கு தந்தை பெரியாரை பேசியதற்காக தக்க தண்டனை வழங்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம்.